தங்கம் தென்னரசு இருக்காரு, அவரு பாஜக ஆளாத எட்டு மாநிலங்களை அந்த நிதியமைச்சர்கள்லாம் கூப்பிட்டு அந்த முதலமைச்சர்கிட்ட இதை நம்ம ஒத்துக்க கூடாது, ஜிஎஸ்டினால நமக்கு வரி வராது, அதனால நமக்கு வருமானம் குறைஞ்சிரும், அதனால நம்ம இதை ஏத்துக்க கூடாதுன்னு இவங்க ஒரு மீட்டிங் போட்டாங்க. இவர்களுக்கு மூளை இருக்கிறதா இல்லையான்னு தெரியல. இந்த கூட்டணிக்கு வந்துட்டு அதாவது இந்த விஷயத்துக்கு மட்டும் ஒண்ணு கூடுவீங்களா? தமிழகத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. அறுபத்தி நான்கு பேர் இறந்தாங்க கள்ளச்சாராய விஷயத்துல. அப்ப இந்த இந்தி கூட்டணி சார்பா நீங்க போராட்டம் நடத்தல? இந்த அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட அப்பயே இந்தி கூட்டணி சார்பா நீங்க போராட்டம் நடத்தல? அப்பயே நீங்க எல்லாம் ஒன்னா சேரல? ஏதோ ஒரு விதயத்துல ஒரு தவறு நடந்திருக்கு. அந்த தவறுக்கு காலில் வந்து மன்னிப்பு கேட்பது ஒரு பட்டியலினத்தவர் ஒரு உயர்ஜாதிகிட்ட இருந்து காலில் வந்து மன்னிப்பு கேட்கறது தான் வந்துட்டு சம்பிரதாயமா? எக்ஸ்ட்ரீம் லெவல் போனா மட்டும்தான் காலில் விழுவாங்க, வேற வழி இல்ல, என்ன மன்னிச்சிருங்க. அப்ப எந்த அளவுக்கு அவர் வந்துட்டு அவர் வந்து பாதிக்கப்பட்டிருப்பார் அப்ப காலில் விழுற அளவுக்கு.
பாதிக்கப்பட்டிருப்பாருன்னு சொல்றீங்களா?
சோ இதெல்லாம் திருமாவளவன் கண்டிக்க மாட்டார், இந்த இந்தி கூட்டணி கண்டிக்காது.
உம் தமிழக முதல்வர் ஆகணும்னு ஆசை இருக்கும் பட்சத்துல அப்படின்னா அதுக்கான பதில்கள் எல்லாம் சொல்லிதானே இருக்கணும்.
அது எப்படி அவங்க சொல்ல முடியும்?
உம்
வெளிப்படையா சொல்ல முடியாது. நாம எங்க அண்ணன் ஆட்சியில வந்து இது மாதிரி அவலங்கள் நடக்கத்தான் செய்யுது, இங்க வந்து ஆணவ படுகொலைகள் நடக்கத்தான் செய்யுது, இங்க வந்து குடிநீர்ல மலத்தை கலக்கதான் செய்யறாங்க, இங்க கள்ளச்சாராய காய்ச்சி இறக்கதான் செய்யறாங்க, இங்க விதவைகள் அதிகமாயிட்டாங்க, இங்க வந்து சாராயம் ஆறா ஓடுது, இதெல்லாம் அவங்க சொல்ல முடியுமா? நீ ஆண்மை மிக்க ஒரு துணை முதலமைச்சர் தானே, ஒரு ஆண்மை மிக்க ஒரு கட்சியில தானே வந்திருக்க. அப்ப நீ என்ன பண்ணிருக்கணும்? இந்த கருத்து வந்து நான் பின்வாங்க மாட்டேன்னு சொல்ற ஒரு அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய நீ எல்லா கோர்ட்டுக்கும் போயிருக்க வேண்டியதானே? ஏன் அங்க போறதுக்கு பயந்த? மன்னிப்பு கேட்டீங்க, ஏன் மன்னிப்பு கேட்டீங்க? அப்ப ஃபைன் கட்டிங்களா, ஏன் ஃபைன் கட்டினீங்க?
கண்டிப்பா.
அப்ப போய் கோர்ட்ல நீங்க வாதாடி இது வந்து பொய்யில திருட்டு ஓட்டுல ஜெயிச்சாரு, அதனால உடனே பதவி நீக்கம் பண்ணுங்க, இந்த அரசை டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு போய் கேஸ் போடுங்க. கேஸ் போட வக்கு இல்லாத நீங்க எல்லாம் இப்ப ஓட்டு திருட்டுன்னு பத்தி பேசலாமா நீங்க?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளர் ஃபயர் சதீஷ் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் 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 வணக்கம்.
அதிரடியாக இரவில் குறைப்பு GST, இதுல வந்து முக்கியமாக உயிர்காக்கும் மருந்துகளுக்கு இன்சூரன்ஸுக்கு பன்னீர், பட்டர், பால் இது எதுக்குமே வந்து இன்சூரன்ஸ் நம்மளுக்கு வந்து வரி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல ம்
இதுல முக்கியமா திருமா அவர்கள் தான் இந்த கேள்வியை முதல்ல வச்சிருந்தாரு. இந்த GST அப்படிங்கிறதே இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. நேற்று இந்தி கூட்டணியும் வந்து ஆர்ப்பாட்டம் இது பண்ணியிருக்காங்க. சரி, இதையெல்லாம் தாண்டி பிஜேபி அதிரடியாக இப்படி ஒரு விஷயத்தை சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்யறதுக்கு காரணம் என்ன? எலெக்ஷன் வருது, அதனாலயா?
இல்ல எலெக்ஷன்லாம் கிடையாது. இப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு பிரதமர் அவர்கள் சொல்லியிருந்தார், சுதந்திர தின உரையில உங்களுக்கு வந்து நான் தீபாவளிக்கு இரட்டிப்பு பரிசு நாங்க தரப்போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இது ஆல்ரெடி முடிவு பண்ண விஷயம் தான். அவர் ஒரு உரையை வந்துட்டு சுதந்திர தின உரையா பேசுறாருன்னா அதை ஆல்ரெடி பிக்ஸ் பண்ணிருப்பாங்க, என்னெல்லாம் பண்ணணும் என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணி வச்சுட்டு தான் அவர் அந்த உரையிலேயே அதை சொல்லியிருப்பார். ஸோ அவர் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரியும் கவுன்சிலர் கூட்டினாங்க, அதாவது GST கவுன்சிலர் முன்னத்தி கூட்டினாங்க. கூட்டி ஒருமித்த கருத்து கருத்து அடிப்படையில இரண்டே ஸ்லாப் தான். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அஞ்சு ஸ்லாப் இருந்தது, இப்ப இரண்டு ஸ்லாப். மூன்றாவது ஒரு நாற்பது பர்சன்ட் ஒரு ஸ்லாப் வச்சிருக்காங்க. அந்த நாற்பது பர்சன்ட் கூட எதுக்குன்னு சொன்னீங்கன்னாக்கா சிகரெட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு உடல் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கூல்ட்ரிங்க்ஸ், அந்த மாதிரி ஐட்டத்துக்கு மட்டும்தான் உங்களுக்கு வந்து சிகரெட்டுக்கும் அதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு நாற்பது பர்சன்ட் அது வந்துட்டு ஸ்லாபா கொடுத்துருக்காங்க. மீதி பாத்தீங்கன்னாக்கா இருபத்தி எட்டு பர்சன்டேஜ்ங்கிறத கேன்சல் பண்ணிட்டாங்க, பன்னெண்டையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்ப அஞ்சு பதினெட்டு மட்டும்தான். இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் இந்த பொருள் அனைத்துமே இன்னைக்கு பதினெட்டு சதவீதம் வந்துச்சு. பன்னெண்டு பதினெட்டுல இருந்தது எல்லாமே இன்னைக்கு அஞ்சு சதவீதம் வந்துருச்சு. அதுல பாத்தீங்கன்னாக்கா பால் பொருட்களுக்கு எல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பெருசா உங்களுக்கு நில் தான், டாக்ஸ் கிடையாது. பால்ல தயாரிக்கிற பொருள் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு அஞ்சு பர்சன்ட் டாக்ஸ் போட்டிருக்காங்க. அதே போல மருத்துவ உபகரணங்களுக்கும் வந்துட்டு உங்களுக்கு டாக்ஸ் கிடையாது.
ம்
டிராக்டர் விவசாயத்துக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே இருந்த பதினெட்டு பர்சன்ட் எல்லாத்தையுமே இன்னைக்கு அஞ்சு பர்சன்ட் ஆக்கிட்டாங்க. அதாவது டிராக்டர், அதாவது விவசாயத்துக்கு தேவையான பொருட்கள் அனைத்துக்குமே வந்துட்டு பதினெட்டு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் இது இன்னைக்கு அதான் அஞ்சு பர்சன்ட் ஆக்கிட்டாங்க. மோஸ்ட்லி இந்த ஏழைகள் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களுக்குமே வந்துட்டு இந்த அஞ்சு பர்சன்ட் டாக்ஸ் ஆக்கிட்டாங்க. அதே போல கார், இந்த car thousand four hundred C C, three thousand C C இந்த மாதிரி கார் ஐட்டம்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா இருபத்தெட்டு சதவீதம் இருந்தது, அது எல்லாமே பதினெட்டு சதவீதமா மாத்திட்டாங்க. அதே போல மோட்டார் பைக் த்ரீ முந்நூறு சிசிக்கு மேல இருக்கிற மோட்டார் பைக் எல்லாத்துக்குமே வந்துட்டு உங்களுக்கு இருபத்தி எட்டு சதவீதம் இருந்தது, அதையும் பதினெட்டு சதவீதம் மாத்திட்டாங்க. இப்படி ஏழை நடுத்தர மக்கள் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களுக்குமே இன்னைக்கு ஜிஎஸ்டியில வரியை குறைச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். செப்டம்பர் மாசம் இது அமலுக்கு வருது. இது செப்டம்பர் இருபத்தி ரெண்டுல இருந்து இது அமலுக்கு வரதா சொல்லியிருக்காங்க. அது அமலுக்கு வந்த உடனே அதே போல நடுத்தர மக்கள் பயன்படுத்தக்கூடிய கம்ப்யூட்டரா இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், வாஷிங் மிஷினாக இருக்கட்டும், இந்த ஹோம் அப்ளைன்சஸ் எல்லாமே இன்னைக்கு பதினெட்டுல இருந்து அஞ்சு பர்சன்டா மாத்திட்டாங்க. அதாவது இருபத்தி எட்டுல இருந்து இருபத்தி எட்டு பர்சன்ட் இருந்து எல்லாமே பதினெட்டு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட் இருந்து எல்லாமே அஞ்சு பர்சன்ட்டுமா மாத்திட்டாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு மக்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா எல்லா விலையுமே இன்னைக்கு குறையக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இப்ப இப்ப சமீபத்துல உங்களுக்கு தெரியும் டீ விலையை காஃபி விலையை ஏத்துனாங்க. இப்ப உங்களுக்கு பாலுக்கு வந்துட்டு டாக்ஸ் இல்லைன்னும் போது, பால் பொருட்களுக்கு மட்டும் டாக்ஸ் இல்லைன்னும் போது அப்ப உங்களுக்கு டீயோட விலையும் குறையும், காஃபியோட விலையும் குறையும். அதே மாதிரி நிறைய பொருட்களோட விலை இன்னைக்கு விலைவாசி குறையறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஆனா இதை ஏற்றுக்கொள்ள மறுக்குது இந்த தமிழக அரசு. இந்த தங்கம் தென்னரசு என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, இதனால எங்களுக்கு வரி இழப்பு அதிகமா ஏற்படும். இப்ப பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சென்ட்ரல் GST ஸ்டேட் GST ரெண்டு இருக்கு. இப்போ ஒரு ஒரு நூறு ரூபாய் GST வருதுன்னா ஐம்பது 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 ரூபா அவங்களுக்கு அவங்களுக்கு போயிடும். யாருக்கு? தமிழ் தமிழ்நாட்டுக்கு போயிடும். தமிழ்நாட்டுல ஒட்டு மொத்தமா எந்தெந்த ஸ்டேட்ல இருக்காங்களோ அவங்களுக்கு போயிடும். மீதி இருக்கக்கூடிய அந்த ஐம்பது ரூபாயில திரும்பவும் ஒரு இருபத்தி ஏழு ரூபாய் இவங்களுக்கு போயிடும். யாருக்கு போயிடும்? அப்ப மொத்தம் எழுபத்தி ஏழு ரூபாய் வருமானம் யாருக்கு வருதுனாக்கா மாநில சொல்றது நூறு ரூபாய் கணக்குனா எழுபத்தி ஏழு ரூபாய் எழுபத்தி ஏழு ரூபாய் எண்பது ரூபாய் வரைக்கும் மாநில அரசுக்கு போயிருது.
மாநில அரசுக்கு. ம்
அப்ப இந்த மாநில அரசு இப்ப எங்களுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுது, நீங்க GST குறைக்க கூடாதுன்னு தமிழ்நாடு அரசு மட்டும் இல்ல, தமிழ்நாடு அரசுடைய நம்ம அந்த தங்கம் தென்னரசு இருக்காரு, அவரு பாஜக ஆளாத எட்டு மாநிலங்களை அந்த நிதியமைச்சர்கள்லாம் கூப்பிட்டு அந்த முதலமைச்சர்கிட்ட இதை நம்ம ஒத்துக்க கூடாது, ஜிஎஸ்டினால் நமக்கு வரி வராது, அதனால நமக்கு வருமானம் குறைஞ்சிரும், அதனால நம்ம இதை ஏத்துக்க கூடாதுன்னு இவங்க ஒரு மீட்டிங் போட்டாங்க. தங்கம் தென்னரசு அவர் தலைமையில எட்டு மாநில முதலமைச்சர்களுடைய நிதியமைச்சர்கள் மீட்டிங் போட்டாங்க. அப்ப எவ்வளவு மோசமான ஒரு செயல் பாருங்க. ஒரு மக்களுக்காக ஒரு வரியை குறைச்சி மக்களுக்கு அடிப்படை தேவைகளை வந்து குறைவான விலையில கொடுக்கணும்னு பிரதமர் நினைக்கும் போது அதை வந்து மறைமாற்றம் செய்து அதை கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க இவங்க. இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வரும்போது எப்படி வந்தாங்க? ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு சொல்லிதான் ஜிஎஸ்டி போட்டுட்டாரு ஜிஎஸ்டி போட்டுட்டாரு. இன்னைக்கு ஜிஎஸ்டினா என்னன்னே தெரியாதவங்க எல்லாம் கூட ஜிஎஸ்டி பேசக்கூடிய நிலைமையில தமிழ்நாடு வந்துருச்சு. அப்போ எல்லாருமே அடிப்படை சாமானியன் கூட ஜிஎஸ்டி என்னன்னு தெரியாது.
யார திருமாவளவனை சொல்றீங்களா?
அவெல்லாம் ஜிஎஸ்டினால தான் ஜிஎஸ்டினால தான் விலை ஏறிச்சு, ஜிஎஸ்டினால அது நடந்துச்சு, ஜிஎஸ்டினால இது நடந்துச்சு, ஜிஎஸ்டி சம்பந்தம் இல்லாதவங்க கூட பேச ஆரம்பிச்சான். இன்னைக்கு வாய் அடைச்சி போயிருக்கிறாங்க. அதுலயும் முக்கியமாக நேற்று இந்தி கூட்டணி சார்பாக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. என்னன்னா ஐம்பது பர்சன்ட் டாக்ஸ் போட்டுட்டாரு, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பிரதமர் தான் காரணம், பிரதமர் தான் இதுக்கு பொறுப்பேற்றுக்கணும்னு பேசினாங்க.
ஆமா.
நான் என்ன கேட்கறேன்னா, இவர்களுக்கு மூளை இருக்கிறதா இல்லையான்னு தெரியல. இந்த கூட்டணிக்கு வந்துட்டு அதாவது இந்த விஷயத்துக்கு மட்டும் ஒண்ணு கூடுவீங்களா? தமிழகத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. அறுபத்தி நான்கு பேர் இறந்தாங்க கள்ளச்சாராய விஷயத்துல. அப்ப இந்த இந்தி கூட்டணி சார்பா நீங்க போராட்டம் நடத்தல? இந்த அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்படும், அப்பயே இந்தி கூட்டணி சார்பா நீங்க போராட்டம் நடத்தல? அப்பயே நீங்க எல்லாம் ஒன்னா சேரல, அப்ப பிரிஞ்சு இருந்தீங்களே. அப்ப மோடி என்று வந்தால் மட்டும், மத்திய அரசு என்று வந்தால் மட்டும் நீங்க ஒன்னா சேருவீங்களா? அப்ப தமிழ்நாட்டுல என்ன அக்கிரமம் நடந்தாலும் இப்ப சமீபத்துல ஒரு கவுன்சிலர் காலில் ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட கீழே காலில் விழுந்திருக்காரு, அதை கூட கண்டிக்க திராணி இல்லாத ஒரு இந்தி கூட்டணி.
ஆனா நீங்க சொல்றது பார்த்தா அந்த வீடியோல நல்லா தெளிவா பார்த்தா தெரியும், அந்த கவுன்சிலர் அவங்க கேள்வி எழுப்பும் பொழுது அந்த பட்டியல் இனத்தவர் வந்து யோசிச்சுட்டு பதில் சொல்ல முடியாமல் தவறி போய் தான் கால்ல விழுந்ததாக ஒரு இது இருக்கு.
இல்ல இல்ல தவறு போய் காலில் விழுந்து இல்லைங்க அவர்
இல்ல அவங்க கால்ல விழுங்கன்னு அவங்க சொல்லவே இல்லையே, எப்படி சார்?
இல்ல இல்ல அவங்க முன்னாடி சொல்லியிருந்தாங்கன்னா இல்லங்க, நீங்க அவங்க சொல்லலைன்னு சொல்றீங்க.
உம்
முன்னாடியே இது பேச்சு நடந்திருந்து அவங்க வந்து உன்னை நான் மன்னிக்கவே முடியாது, நீ காலில் விழுந்தா கூட மன்னிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அல்லது பேசியிருந்தாங்கன்னா
சரி, தவறு இருக்கும் பட்சத்துல வந்து மன்னிப்பு கேட்க சொல்றது தப்பு இல்லையா? ஆனா அவராகவே வந்து கால்ல விழுந்ததாக தானே அத அந்த வீடியோவை பார்க்கும் பொழுது அப்படித்தானே இருக்கு.
எப்படி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்றதா? அவர் காலில் இல்லைங்க இல்லைங்க அவரா காலில் விழுறாரு, அதெல்லாம் வந்து நம்ம பேச வேண்டாம். நான் என்ன சொல்றேன்னா, அவரை காலில் விழுற அளவுக்கு நிலைமைக்கு ஆளாக்குனது யாருன்னு இருக்கும்ல.
உம்
எந்த மாதிரியான தவறு செய்தாலும் காலில் மரியாதை நிமித்தமாக காலில் விழுறது வேற, மன்னிப்பு கேட்டு காலில் விழுறது வேற.
உம்
நம்ம கூட பெரிய பெரிய தலைவர் காலில் விழுறோம், எம்ஜிஆர் காலில் விழுறாங்க, ஜெயலலிதா காலில் விழுறாங்க, மோடி மோடிலாம் அதை விருப்பப்பட மாட்டாரு. இருந்தாலும் ஒரு மரியாதை நிமித்தமா காலில் விழுறது வேற.
இப்ப அந்த அதிகாரி முனுசாமியே கால்ல விழுந்துட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
ஆமா, அப்போ இதெல்லாம் தட்டி கேட்க மாட்டீங்களா நீ? அப்போ ஒரு அப்போ பட்டி ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவன் காலில் விழும் அளவுக்கு இவங்க அவ்வளவு கொடுமைப்படுத்திருக்கிறாங்க. அப்ப வேலை போயிருந்த பயம் தான் அவருக்கு இருக்கும். ஏதோ ஒரு விதயத்துல ஒரு தவறு நடந்திருக்கு, அந்த தவறுக்கு காலில் வந்து மன்னிப்பு கேட்பது ஒரு பட்டியலினத்தவர் ஒரு உயர்ஜாதிகிட்ட இருந்து காலில் வந்து மன்னிப்பு கேட்கறது தான் வந்துட்டு சம்பிரதாயமா?
என்ன சார் இது? பிஜேபி வந்து குற்றம் செஞ்சவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும்னு சொல்றீங்க. தவறு செஞ்சிருந்தா
தவறு செய்தா துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும். காலில் விழ வைக்கிறது வந்துட்டு தண்டனையா?
காலைல அவங்க விளைவிச்சதாக எப்படி சார் நம்ம ஏத்துக்க முடியும்?
ஏங்க அவங்க அவங்க என்னெல்லாம் அவர் பேசியிருந்தா அவர் காலில் விழுற நிலைமைக்கு போயிருப்பான்னு நீங்க சிந்திக்கணும். ஃபர்ஸ்ட் நீங்க சிந்திக்க வேண்டியது என்னன்னா, எந்த மாதிரியான நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டிருந்தாக்கா, அதாவது எக்ஸ்ட்ரீம் லெவல் போனா மட்டும்தான் காலில் விழுவாங்க, வேற வழி இல்ல, என்ன மன்னிச்சிருங்க.
உம்
அப்ப எந்த அளவுக்கு அவர் வந்துட்டு அவர் வந்து பாதிக்கப்பட்டிருப்பார், அப்ப காலில் விழுற அளவுக்கு.
பாதிக்கப்பட்டிருப்பாருன்னு சொல்றீங்களா?
சோ இதெல்லாம் திருமாவளவன் கண்டிக்க மாட்டார், இந்த இந்தி கூட்டணி கண்டிக்காது.
உம்
இப்போ ஐம்பது பர்சன்ட் டாக்ஸ் அவர் போட்டாரு, அதுக்கு முழுக்க முழுக்க பிஜேபி காரணம். அதான் ஒண்ணும் பண்ண வேணாம் திருமாவளவன் சொல்றாருங்க. பிரதமருக்கு ஒண்ணும் பண்ண வேணாம், ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணுங்க, நீங்க ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்தி விடுங்க, அதனால பாதிக்கப்பட போவது மக்கள் கிடையாது, பாதிக்கப்படுறது அதானி அம்பானி தான் பாதிக்கப்பட போறாங்க, உங்க நண்பர்களுக்காக நீங்க செய்ததை வாபஸ் வாங்குன்னு கேட்கிறாரு. இது எவ்வளவு அபத்தம், இது எவ்வளவு பெரிய பொய் இது. ஏன்னா நரேந்திர மோடி அவர்கள் இந்த ஐம்பது பர்சன்ட் டாக்ஸ் போட்டா கூட பரவாயில்லைன்னு ஏன் அமைதியா இருக்கிறாருன்னா, இந்திய விவசாயிகள் பாதிக்கப்பட முதல் விஷயம் தான், இந்திய விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடாது. ஏன்னா நீங்க அமெரிக்கால பாத்தீங்கன்னாக்கா பருத்தி, சோயா பீன்ஸ், மக்காச்சோளம் இது மூணுக்குமே மூணுமே மரபணு மாற்றப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க மரபணு மாற்றப்பட்டு அவங்களுடைய உற்பத்தி திறனை அதிகப்படுத்திட்டாங்க.
உம்
மரபணு மாற்றப்பட்ட அந்த விதை இல்லாத ஒரு பொருள்னால அது வந்துட்டு வீரியம் இருக்காது, அது வந்து பெரிய சக்தி இருக்காது. அப்ப அந்த பொருளை வந்து நம்ம நம்ம மார்க்கெட்ல திணிக்கணும்னு பாக்குறாங்க. இந்தியாவுடைய மார்க்கெட்ல இந்த மூணு பொருளையும் அவங்க திணிக்கணும்னு பார்க்கணும். அப்ப அவங்க அந்த அந்த மூணு பொருளும் இந்தியா அந்த ப்ராடக்ட் இங்க வரும்போது என்ன ஆகுனாக்கா இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க, பெருமளவுல பாதிக்கப்படுவாங்க.
உம்
இப்ப அவனுடைய விதையை போட்டு விளைச்சல் அதிகமாகும் போது நம்மளுடைய விவசாயிகள் அவங்களுடைய விளைச்சல் குறையாகும் போது ரேட்டு அவங்களுக்கு போகாது, இவனுக்கு ரேட்டு நல்லா போகும். இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருப்பதனால அந்த விவசாய பொருட்களை இந்த சங்கி இங்க சந்தைப்படுத்தக் கூடாது. அந்த விவசாய பொருட்களை இங்க சந்தைப்படுத்தினா இப்ப நம்ம விவசாயிகிட்ட வாங்குவானா அவங்ககிட்ட வாங்குவானா? இங்க இருக்கிறவன் சொல்லுங்க, மக்கா சோளத்தை எங்க வாங்குவான், பருத்தி எங்க வாங்குவான்?
கண்டிப்பா
அமெரிக்கா சீப்பா கொடுக்குறானுமா அவங்க? அப்ப இங்க இருக்கிற விவசாயி பாதிப்படுவான் பாதிப்படுவானா?
இல்ல, பாதிக்கப்படுவாங்க. இருந்தாலும் வந்து இப்போ இந்த நிலையில ஏற்கனவே வந்து அமெரிக்கா வந்து நமக்கு டாக்ஸ் போட்டுட்டே இருக்காங்க. இந்த இடத்துல இருக்கும் பொழுது வரி விகிதம் வந்து நம்மளோடது குறைஞ்சிருக்கு. அப்படிங்கும் பொழுது இது இது நம்மளுடைய பொருளாதாரத்தில் ஏதாவது வந்து இழப்புகள் அந்த மாதிரி ஏதாவது ஏற்படுமா?
கண்டிப்பா இழப்புகள் இருக்கு.
உம்
கிட்டத்தட்ட ஒண்ணு புள்ளி எழுபத்தி ரெண்டு லட்சம் கோடி இழப்பு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நாம வந்துட்டு இப்போ அதை நம்ம சொன்னோம் இல்லையா, முதல் விஷயம் அந்த விஷயம்.
உம்
ரெண்டாவது விஷயம் ஈகோ பிரச்சனையா மாத்திட்டாங்க. ட்ரம்ப்புக்கும் நரேந்திர மோடிக்கும் ஈகோ பிரச்சனையை உருவாக்குனது இந்த ராகுல் காந்தியும் இந்தி கூட்டணியும். இவங்க அந்த பாராளுமன்றத்துல இந்த சிந்தூர் விவகாரத்தை பத்தி பேசாம அது பெருசாக்காம இருந்திருந்தா அவரும் யாரும் கேள்வி கேட்க போறதில்ல. அவர் பத்திரிகையாளர்கள் என்ன கேட்டாங்க, நீங்க நிறுத்தலன்னு பார்லிமெண்ட்ல சொல்றாங்களே, பிரதமர் சொல்லிட்டாருன்னு.
ஆமாங்க,
அவரோட ஈகோவை தூண்டி வரும்போது என்ன நடக்குதுனாக்கா கோபம் வருது அவருக்கு. ஏன்னா இப்ப கச்சா எண்ணெயினாலதான் வந்துட்டு ஐம்பது பர்சன்ட் டாக்ஸ் போடுறாருன்னா அவர் முதல்ல யாருக்கு தெரியுமா அதிகமா போட்டுக்கணும்? சைனாவுக்கு போட்டுக்கணும். ஏன்னா சைனா நம்ம விட அதிகமாக கச்சா எண்ணெயை ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறாங்க. நம்ம முப்பத்தஞ்சு சதவீதம் வாங்குறோம்னு சொன்னா அவங்க ஐம்பத்தஞ்சு சதவீதம் வாங்குறாங்க. அப்போ ட்ரம்ப் என்ன பண்ணிருக்கணும், யாருக்கு அதிகமா டாக்ஸ் போட்டுக்கணும்? கச்சா எண்ணெயால அவருக்கு பிரச்சனைனாக்கா ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம கச்சா எண்ணெய் வாங்கதான் பிரச்சனைனா முதல்ல அவங்க தான் போட்டுக்கணும்.
அவங்களும் தானே சார் வாங்குறாங்க, அமெரிக்காவும் தானே வாங்குது.
யாரு அமெரிக்கா கச்சா எண்ணெய் வாங்குறது, அமெரிக்கா யுரேனியம் வாங்குறாங்க.
அதான் யுரேனியம் வாங்குறாங்க. இப்ப ரஷ்யாவோட அவங்களும் தான் தொடர்புல உறவுல இருக்காங்க.
ஆமா, அப்போ இப்ப இப்ப இந்த தற்குறிகள் இப்படி பேசும்போது என்ன இது என்ன நியாயம் இருக்கு சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம
உம் இப்ப இந்தியன் கரன்சில வந்து கச்சா எண்ணெய் வாங்குனதுதான் ட்ரம்ப்புக்கு வந்து பிரச்சனையாக இருக்கா?
ட்ரம்ப்புக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. நம்ம கச்சா எண்ணெய் வாங்குறதோ அது அவருக்கு வந்துட்டு அந்த மூன்று பொருட்களை சந்தைப்படுத்தணும் இந்தியாவுல, மூன்று விவசாய பொருட்களை இந்தியாவில சந்தைப்படுத்தணும் ஒண்ணு.
உம் உம்
ரெண்டாவது, நான் தான் போர் நிறுத்துறேன் நீ சொல்லுங்கிறாரு. அது நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா நாம தான் போர் நிறுத்தணும். நரேந்திர மோடி அவர்கள் ராணுவத்துக்கிட்ட முழு அனுமதியை கொடுத்துட்டாரு. நீங்க போர் நிறுத்தினா நிறுத்துங்க, வேணாம்னா வேணாம், உங்க விருப்பம், நீங்க என்ன செய்யணுங்கிறத நீங்களே முடிவு பண்ணீங்கன்னு அவங்க கிட்ட அந்த வேலையை விட்டு அவங்க தான் போதும். அந்த அவரே சொல்றாரு, நம்ம நம்ம ஜெனரல் சொல்றாரு, நம்மளுடைய ராணுவ ஜெனரல் சொல்றாரு, அவங்க காலில் விழாத குறை கெஞ்சி நாங்க போர் நிறுத்துங்க, அவங்களுடைய ராணுவ ஜெனரல் எங்க கிட்ட கெஞ்சினாரு, அதனாலதான் நாங்க நிறுத்தணும் அவர் தெளிவா சொல்லிட்டாரு. அதனால வந்துட்டு இது ட்ரம்ப் சொல்லி தான் நிறுத்தினாரு நீங்க திரும்ப திரும்ப அப்ப ஈகோ பிரச்சனையா மாறும்போது அதன் விளைவாகத்தான் இவர் ஐம்பது பர்சன்ட் டாக்ஸ் போட்டாரே தவிர இதற்கும் கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு சம்பந்தம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கச்சா எண்ணெய் வாங்குவது பத்து பெட்ரோலிய நிறுவனங்கள், அதுல ஒண்ணு அதானி, இன்னொன்னு அம்பானி, மீதி பார்த்தா நமக்கு பாரத் பெட்ரோலியம் இருக்கு, இந்தியன் ஆயில் கார்பரேஷன் இருக்கு, பாரத் பெட்ரோலியம், கிட்டத்தட்ட ஒரு பத்து நிறுவனங்கள் இருக்கு. அதுல பத்து நிறுவனம், ஏழு நிறுவனம் பொதுத்துறை நிறுவனங்கள், அவங்களும் அங்க கச்சா எண்ணெய் வாங்குறாங்க. இப்போ கச்சா எண்ணெயை வாங்கி இங்க வந்துட்டு நம்ம சி அதாவது இப்ப அறுபத்தி எட்டு டாலர் வந்து ஒரு பீப்பாய் விற்குதுன்னு சொன்னா சர்வதேச சந்தையில அதுல பாதி விலைக்கு நமக்கு கொடுக்குறாங்க. யாரு? ரஷ்யா கொடுக்குறாங்க. அப்படி ரஷ்யா கொடுக்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மட்டும் நமக்கு நம்ம பெற்ற லாபம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு லட்சம் கோடி நமக்கு லாபமா கிடைச்சிருக்கு. இந்த வாட்டி அது ரெண்டு புள்ளி இருபத்தி ஏழு லட்சம் கோடி நமக்கு லாபமா கிடைச்சிருக்கு. யாருக்கு? நமக்கு. அதனால நம்ம கன்சிடென்டா ரெண்டு வருஷமா மூணு வருஷமா பாத்தீங்கன்னாக்கா பெட்ரோல் விலையை ஏத்தாம ஒரே ஸ்டாண்டர்டா நம்ம வச்சிருக்கிறோம். அதுக்கு காரணமே நம்ம இனிமே சலுகை விலையில வாங்கி கச்சா எண்ணெய் ஏறும் போது அதை நம்ம பேலன்ஸ் பண்ற ஒரே காரணத்துக்காக தான் சலுகை விலையில வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட இவங்க ஆட்சியில இருக்கும் போது, யாரு காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும் போது ஒண்ணு புள்ளி ஐம்பது லட்சம் கோடி கடன் வச்சுட்டு போயிருந்தாங்க. யாருக்கிட்ட? சவுதி அரேபியா, யாராக்கிட்ட எண்ணெய் நிறுவனங்கள் வாங்கக்கூடிய இடத்துக்கிட்ட இவங்க பாண்டா வச்சிருந்தாங்க. அந்த பாண்டை நம்ம மீட்டு இருக்கிறோம், நம்ம பணம் கொடுத்து கடன் அடைச்சிருக்கிறோம். நம்ம கச்சா எண்ணெய் வாங்கக்கூடிய அண்டை நாடுகிட்ட இருந்து கடன் நம்ம அடைச்சிருக்கிறோம். அப்போ இந்த பணத்தை வச்சு நம்ம வந்துட்டு நம்மளுடைய எக்கனாமியை தான் நம்ம டெவலப் பண்ணிருக்கோமே தவிர நம்ம வந்துட்டு அதை சீர்குலைக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த தற்குறிகள்லாம் வந்துட்டு இப்படி பேசுறதுனாக்கா, அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னாக்கா மோடி மேல குறை சொல்லிட்டே இருக்கணும், மோடி அரசாங்கத்து மேல குறை சொல்லிட்டே இருக்கணும். அப்படித்தான் நேற்று இவங்க பேசுறாங்க. தவிர தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இளம் விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது. நான் சொல்ல, மோகன் சி லாசரஸ் தெரியல, மிகப்பெரிய ஒரு மத போதகர், அவரு சொல்றாரு பாவம் செய்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு, பாவம் செய்து கொண்டிருக்கிறார் தமிழக முதல்வர் அப்படின்னு பகிரங்கமாக ஒரு ஒரு ஆன்மீக பேச்சாளர், அதாவது கிறிஸ்தவ பேச்சாளர் ஒருத்தர் பேசுறார், மோகன் சி லாசரஸ் பேசுறாருன்னா அப்ப மக்கள் எந்த அளவுக்கு இங்க கொதிச்சு போயிருக்காங்க.
உம்
அதை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் கூட இந்த இந்தி கூட்டணி பண்ண மாட்டேங்குதுன்னா அப்போ மோடியை மட்டுமே பேசுறீங்க, மோடினா மட்டும் ஒன்னா நினைச்சிருக்கீங்களா? அப்போ ஸ்டாலின் எந்த தவறு செய்தாலும் தமிழ்நாடு அரசு எந்த தவறு செய்தாலும் நாங்க கண்டுக்க மாட்டோம், ஒன்பது துவாரத்தையும் மூடிக்கொள்வோம், நாங்க மோடி இருந்தா மட்டும் ஒன்பது துவாரத்தையும் திறந்து கொள்வோம்னு திருமாவளவன், இந்த ஜவஹர்லா, மனிதநேய மக்கள் கட்சி, வைகோ இவங்கெல்லாம் திட்டமிட்டு செயல்படுறதாகத்தான் இது அர்த்தம்.
இன்னைக்கு வந்து ஜெர்மன் போயிருக்கக்கூடிய தமிழக முதல்வர் தமிழ்நாட்டுல என்ன நடக்குது அப்படிங்கறத கண்டிப்பா அவர் பார்த்துட்டு தான் இருப்பாரு. இப்போ அவர் ஆரம்பித்த திட்டங்கள் உங்களுடன் ஸ்டாலின் திட்டமா இருக்கட்டும், இப்ப GST வரி குறைப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அதற்கான ஏதாவது ஒரு அறிக்கைகளை ஏதாவது வந்து அதற்கான பதில்களை வந்து கருத்துக்களை தெரிவிச்சிருக்கணும். ஆனா இப்ப வரைக்கும் வந்து தமிழக முதல்வர் கிட்ட இருந்து எந்த மாதிரியான ஒரு அறிக்கைகளும் இப்ப வரைக்கும் வெளியே வரவே இல்லை. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்ல, நீங்க நேற்று டிவியில கூட பாத்தீங்கன்னு சொன்னா GST குறைஞ்சிருக்கு, எந்த டிவிலையுமே இந்த GST பத்தின டிபேட் இல்லை.
கண்டிப்பா
நேற்று எல்லாம் டிபேட் என்னக்கா, அமித்ஷா வீட்டுல பாஜக நிர்வாகிகள் கூட்டம் நடந்துச்சு, அதை பத்தின டிபேட்டு, அண்ணாமலை கலந்துக்கல, இதை பத்தின டிபேட்டு, இந்த கூட்டணி தொடருமா தொடராதா டிபேட்டு, ஏன் இந்த தான் நடத்தணுமா?
அண்ணாமலை கலந்துக்கல.
இத்தனை பொருட்களோட வரியை குறைஞ்சிருக்கு, ஒரு மோடிக்கு நன்றி தெரிவிச்சு ஒரு டிபேட் நடத்த மாட்டீங்களா? அது எதிர்கட்சிகளை கூப்பிட்டேங்க, நீங்க கேட்டீங்களா GST வேண்டானே, நீ GST இவ்வளவு வரியை குறைச்சிருக்கிறாருன்னு சொல்லி ஒரு டிபேட் நடத்த மாட்டீங்களா? அப்ப ஊடகங்களே வந்து இதை மூடி மறைக்கும் போது முதலமைச்சர் என்ன பண்ண, அவரு மோடி தான் மறைப்பாரு. அவர் இன்ப சுற்றுலா சென்றிருக்கிறாரு. அவர் வந்து முதலில் முதலில் ஈர்க்க போற ஏற்கனவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய மூன்று நிறுவனங்களுக்கு அங்க போய் ஒப்பந்தம் போடுறாரு. அவன் ஆல்ரெடி இங்க இருக்கிறான், நீ அங்க போய் என்ன போய் அவங்ககிட்ட நீ பண்ண போற? அவனோட பிரான்ச் இங்க இருக்கு.
ஜெயலலிதா காலத்துல ஜெயலலிதா காலத்திலேயே அது போடப்பட்டது.
ஆமா, அது போடப்பட்டது.
உம்
அப்புறம் நீ என்ன புதுசா போய் வாங்க போற? ஒரு முந்நூறு கோடி நீ முதலீடு வாங்குறதுக்கு எதுக்கு இங்கிலாந்துக்கு போகணும்? அது இங்க இருந்தாலே வாங்கிடலாமே. வெறும் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு வேலை கிடைக்கிறதுக்கு எதுக்கு நீ ஜெர்மனுக்கு போகணும்?
கண்டிப்பா
அது இங்க இருந்தாலே பண்ணிடலாமே. இங்க இருந்து இங்க இங்க உங்களோட பொதுத்துறை நிறுவனத்தை நீங்க சரி செய்தாலே சரியாயிருமே எல்லாமே.
நிச்சயமா.
இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஆசிரியர்கள் தகுதி தேர்வு எழுதக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க.
உம் ஆமா ஆமா
கரெக்டுங்களா இல்லையா? அப்ப அதுக்கான வேலையை நீங்க ஈடுபடணும். ஏன்னா நம்ம நம்ம ஏற்கனவே சொல்லிருக்கிற புதிய கல்விக் கொள்கையில மாணவர்களுக்கு மட்டும் கிடையாது, ஆசிரியர்களுக்கும் தகுதி தேர்வு வேணும்னு சொல்லியிருந்தோம்.
தகுதி தேர்வு. ஆமா
அதை இவங்க ஏற்க மறுத்தார்கள். இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிருச்சு நடத்தி தான் ஆகணும்னு.
நிச்சயமா.
டெட் தேர்வு நடத்தி ஆகணும்னு சொல்லிட்டு நீ நீ நடத்தி தான் ஆகணும். அப்ப இதுல ஒன்றரை லட்சம் ஆசிரியர்கள் அதை எழுதித்தான் ஆகணும்.
உம்
அப்போ நீங்க நாங்க சொன்னா கேட்க மாட்டீங்க, சுப்ரீம் கோர்ட் சொன்னதா கேட்பீங்க. நீட் தேர்வும் அப்படித்தானே, நாங்க கொண்டு வரலையே, சுப்ரீம் கோர்ட் தானே சொல்லிச்சு. GST நாங்க கொண்டு வரலையே, சுப்ரீம் கோர்ட் தானே சொல்லிச்சு. அப்போ ஒவ்வொரு தேர்வுகளும் சரி, ஒவ்வொரு பிரச்சனைகளும் சுப்ரீம் கோர்ட்டின் அடிப்படையில் தான் மத்திய அரசு செய்யுது. ஆனா இவங்க பழி போடுறது எல்லாமே யார் மேல போடுறாங்க? மத்திய அரசு மேலேயும் மோடி அரசு மேலேயும் போடுறாங்க.
இப்ப இந்த கவுன்சிலருடைய விவகாரத்தில் வந்து கனிமொழி கிட்ட ஒரு கேள்வி எழுப்புனாங்க. இப்ப எல்லாம் வந்து ஒரு தவறு செய்த ஒரு அதிகாரி இந்த மாதிரி எல்லாம் மன்னிப்பு கேட்கணுமான்னு கேட்டாங்க. ஆனா கனிமொழி கிட்ட இருந்து எந்த பதிலுமே வரலையே.
நகர்ந்து போயிட்டாங்க அவங்க.
உம் நகர்ந்து போயிட்டாங்க. இப்ப மாநில அரசியலிலும் வந்து அவங்க களம் இறங்க போறதாக ஒரு தகவலும் வெளியாயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்க பதில் சொல்லிதானே இருக்கணும்.
நீங்க அந்த ஓட்டு திருட்டு பேரணி நடந்துச்சு இல்லையா?
ஆமா.
அந்த பேரணியில இவங்களும் கலந்துக்கிட்டாங்க. உதயநிதி போகல, இந்த அம்மா போயிருந்தாங்க.
உம் ஆமா, லாஸ்ட் டைம் அவர் போனதுனாலதான் அது தோத்துருச்சு.
முதல இந்த அம்மா முதலமைச்சர் உட்கார்ந்ததா, அது பக்கத்துல அந்த அம்மா உட்காருங்க. அந்த போட்டோ பாத்தீங்களா நீங்க? அந்த அம்மா கால் மேல காலை போட்டு உட்காந்துருப்பாங்க.
ஆமா,
முதலமைச்சர் உட்கார்ந்துருக்காரு, முதலமைச்சரோட சகோதரி, மூத்தவங்க கூட கிடையாது, இளையவர். ஒரு மரியாதை இல்லாம இவங்க கால் மேல காலை போட்டு அவர் பக்கத்துல உட்கார்றாங்கன்னு சொன்னா ஏதோ ஒரு பிளான்ல தான் அவங்க இருக்கிறாங்க. அவங்க முழுக்க முழுக்க தமிழக அரசியல்ல அவங்க உள்ள வந்துட்டாங்க. அடுத்து உதயநிதியை வந்துட்டு அவங்க கொண்டு வரக்கூடாது, இவங்களதான் ஆளுமையில இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்துல அவங்க வந்துட்டாங்க.
அப்படி இருந்திருந்தா ஏற்கனவே வந்து திமுகவினர்ல வந்து முக்கிய தலைவர்கள் கிட்ட பேசும் பொழுதே துணை முதல்வராக கனிமொழி தானே வந்திருக்கணும்.
இல்ல அவங்களுக்கு அப்ப அந்த எண்ணம் இல்ல.
உம்
இப்பயே அந்த அவங்களுக்கு அவங்களை எப்ப பார்த்தாலும் டெல்லி அரசியலுக்கு அனுப்பிடுறாங்க. அவங்க தமிழ்நாடு அரசியல்ல அவங்க தலையை காட்ட விடுறது இல்ல.
உம்
முழுக்க முழுக்க அவங்க டெல்லியிலே இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த விருப்பம் இல்லை. டெல்லி அரசியல் அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அவங்களுக்கு முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசியல்ல முதல்வராகவோ துணை முதல்வராக ஆக வேண்டும் என்ற ஒரு விருப்பம் வந்துருச்சு. அதனால அதன் காரணமாகத்தான் இன்னைக்கு அவங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாடு தமிழ்நாடு அரசியலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்போ அவங்களுக்கு உள்ள ஒரு எண்ணம் இருக்கு, முதல்வராக வேண்டும் துணை முதல்வராக வேண்டும் என்ற ஒரு எண்ணம் கனிமொழிக்கு இருக்கு. இப்ப கூட நீங்க இந்த கேள்வி இப்ப நிருபர் கேட்கும் போது அவங்க அதை தவிர்த்துட்டாங்க.
உம்
ஏன் தவிர்த்தாங்கன்னா அது தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, தமிழ்நாடு நடந்தா அவங்க தவிர்த்துருவாங்க. இதே நீங்க மணிப்பூர்ல நடந்து வச்சீங்களா அரை பக்கத்துக்கு பேசுவாங்க.
இல்ல சார், இப்போ தமிழக முதல்வர் ஆகணும்னு ஆசை இருக்கும் பட்சத்துல அப்ப நான் அதுக்கான பதில்கள் எல்லாம் சொல்லிதானே இருக்கணும்.
அது எப்படி அவங்க சொல்ல முடியும்?
உம்
வெளிப்படையா சொல்ல முடியாது. ஆமா, எங்க அண்ணன் ஆட்சியில வந்து இது மாதிரி அவலங்கள் நடக்கத்தான் செய்யுது, இங்க வந்து ஆணவ படுகொலைகள் நடக்கத்தான் செய்யுது, இங்க வந்து குடிநீர்ல மலத்தை கலக்கதான் செய்யறாங்க, இங்க கள்ளச்சாராயம் காய்ச்சி இறக்கதான் செய்யறாங்க, இங்க விதவைகள் அதிகமாயிட்டாங்க, இங்க வந்து சாராயம் ஆறா ஓடுது, இப்பெல்லாம் அவங்க சொல்ல முடியுமா? ஒரு சகோதரி எப்படி சொல்ல முடியும்?
உம்
மனசுக்குள்ள இருக்கும், சொல்லணும்னு இருக்கும், ஆனா சொல்ல மாட்டாங்க. இதே உத்தரப்பிரதேசம் நடந்தா பேசுவாங்க, அரை பக்கத்துக்கு பேசுவாங்க, அரை மணி நேரம் பேசுவாங்க. இதே உங்களுக்கு பீகார்ல நடந்தா பேசுவாங்க, இதே உங்களுக்கு மணிப்பூர்ல நடந்தா பேசுவாங்க. பிஜேபி எங்கெல்லாம் ஆளுகிறதோ அதை சின்னதா ஒரு குண்டு ஊசி போட்டா கூட அதை பத்தி அரை மணி நேரம் பார்லிமெண்ட்ல பேசக்கூடிய நபர் தமிழகத்துல எது நடந்தாலும் பேச மாட்டாங்க.
இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உதயநிதி அவர்கள் அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது ரீல்ஸ்ல வரக்கூடிய விஷயத்த நீங்க நம்பாதீங்க, ட்விட்டர்ல போடக்கூடிய விஷயத்த நம்பாதீங்க, அதாவது சோசியல் மீடியால நம்ப வேண்டிய விஷயங்களை நம்புங்க, மத்த விஷயங்களை வந்து நம்பாதீங்க, திமுக அந்த மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னுடைய தலைக்கு விலை பேசினார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவர் வந்து யாரா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்மளுக்கு ஒரு கேள்வியை எழுப்பிட்டு அப்படியெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாதுங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. யாரு விலை பேசினாங்க, யாரு வந்து திமுகவுக்கு ஒரு டார்கெட் வைக்கிறாங்கன்னு நினைக்கலாம்.
இல்ல இல்ல, அது அவரு சனாதனத்தை பத்தி ஒரு தடவை பேசினார் இல்லைங்களா?
ஆமா
சனாதனத்தை பத்தி பேசும்போது உத்தரப்பிரதேசல ஒரு சாமியார் இவர் தலையை கொண்டு வருவதற்கு ஒரு கோடி ரூபாய் நான் தருவேன்னு சொன்னார்.
ஆமா
அதைத்தான் அவர் சொன்னார். அப்போ நான் அப்பயும் நான் பின்வாங்கல, இப்பயும் பின்வாங்கலன்னு சொன்னார் இல்லையா? எப்ப நான் இந்த கருத்துல இருந்து பின்வாங்க மாட்டேன்னு சொன்ன ஒரு நபரு கோர்ட்ல போய் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்?
ஆமா
நான் அந்த ஸ்டேட்டுக்கு போக மாட்டேன், மொத்த கேஸையும் ஒரே ஸ்டேட்ல கொடுங்க, நான் இங்க வந்து ஆஜராகிறேன், நான் உத்தரப்பிரதேஷ் போக மாட்டேன், நான் குஜராத் போக மாட்டேன்னு ஏன் சொல்லணும்? நீ ஆண்மை மிக்க ஒரு துணை முதலமைச்சர் தானே, ஒரு ஆண்மை மிக்க ஒரு கட்சியில தானே வந்திருக்க. அப்ப நீ என்ன பண்ணிருக்கணும்? இந்த கருத்து வந்து நான் பின்வாங்க மாட்டேன்னு சொல்ற ஒரு அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய நீ எல்லா கோர்ட்டுக்கும் போயிருக்க வேண்டியதானே? ஏன் அங்க போறதுக்கு பயந்த? மன்னிப்பு கேட்டீங்க, ஏன் மன்னிப்பு கேட்டீங்க? அப்ப ஃபைன் கட்டிங்களா?
கண்டிப்பா.
ஏன் ஃபைன் கட்டினீங்க அப்ப?
சரி, லாஸ்ட் டைம் வந்து உதயநிதி போகும்பொழுது நம்ம படத்துல சொல்ற மாதிரி அட்ட பிளாப் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அந்த எலெக்ஷன்.
ம் ஆமா.
இப்ப தமிழக முதல்வர் போயிருக்காரு, இப்போ இது வந்து வின் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆஹா, அதாவது இவங்களை அது அதுதான் நமக்கு அந்த கர்மான்னு சொல்லுவாங்கல்ல, பாவப்பட்ட அந்த காலும் பாவப்பட்ட கையும் ஒரு புண்ணியமான இடத்துல போய் சேரும் போது அந்த இடமும் பாவப்பட்டு போயிடும்.
உம் இல்ல, இப்படி கருணாநிதி சொன்னாரு, நெல்லைக்கு போனா எனக்கு அது தொல்லையா இருக்கும், நாங்க போனா என்னோட பதவி போயிடுன்னு சொன்னாரு.
அந்த மாதிரிதான் இவங்க எங்க எந்தெந்த ஸ்டேட்ல காலை வைக்கிறாங்களோ அந்த ஸ்டேட்ல எல்லாம் பாஜக அமோக வெற்றி பெறும், காங்கிரஸ் மண்ணை கவ்வும்.
அதே மாதிரி போயிடுமா? உம் அப்படின்னா தமிழக மாநிலங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து தமிழக முதல்வர் போலாம், இந்தியாவின் மாநிலங்களுக்கு மாநிலங்களுக்கும்.
போனோம் இந்தியாவில இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்துக்கும் தயவு செய்து நீங்க போயிட்டு வாங்க, எல்லா மாநிலத்துக்கும் போங்க, கூட ராகுல் காந்தி வச்சுக்கோங்க.
உம்
ராகுல் காந்தி இருக்கும் வரை பாஜகவுடைய வெற்றி அது தடுக்க முடியாதது. ஏன்னா ராகுல் காந்தி யாருன்னு தெரியும், ஓட்டு திருட்டு என்பது நடக்கவே இல்லை.
உம்
அது முழுக்க முழுக்க நிரூபிக்கப்பட்ட ஒன்று. யார் இவருக்கு டேட்டா கொடுத்தாரோ அவரே சொல்லிட்டாரு, நான் அவர்கிட்ட கொடுத்தது பொய்யான டேட்டான்னு. சொன்ன நபரையே ஒத்துக்கும் போது நீ இன்னும் அதையே வச்சுக்கிட்டு நீ பொண்ணு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற மாதிரி நீ பேசிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா உண்மையாயிருவான்னு. நான் என்ன கேட்கறேன், ராகுல் காந்தி என்ன கேட்கறேன்னா, உங்ககிட்ட டேட்டா இருக்கு, உங்ககிட்ட உண்மையான ஆதாரம் இருக்குன்னா நீ என்ன பண்ணிருக்கணும்?
நிச்சயமா
சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடு. எதுக்கெல்லாம சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுறீங்களா? உங்களுக்கு தலை சிறந்த வக்கீல் ஒருத்தர் இருக்காரு, கபில் சிபல், அவர்கிட்ட போய் கொடுத்து உங்க ஆதாரத்தை கொடுத்து போய் கேஸ் போடுங்க. நரேந்திர மோடி அவர்கள் பதவி நீக்கம் பண்ணுங்க, இந்த ஆட்சியை கலைங்க. இப்பதான் சுப்ரீம் கோர்ட்டா சூப்பர் பவர் கோர்ட் ஆயிருச்சே, அவங்கதான் இன்னைக்கு அவங்க பவர் கையில் எடுத்து எல்லாமே பண்றாங்களே, ஜனாதிபதிக்கு அவங்க கெடு விதிக்கிறாங்களே, கவர்னருக்கே கெடு விதிக்கிறாங்களே, சூப்பர் பவர் கோர்ட்டை ஒரு சுப்ரீம் கோர்ட்டாக நம்ம சுப்ரீம் கோர்ட் இருக்கும்போது போய் அந்த உங்களுடைய ஆதாரத்தெல்லாம் கொடுங்க, கொடுத்து இவ்வளவு ஆதாரம் இருக்கு, அவர் போய் திருட்டு ஓட்டுல தான் ஜெயிச்சாருன்னு போய் நிரூபிங்க.
நிச்சயமா
நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வாங்க, போய் கோர்ட்ல நீங்க வாதாடி இது வந்து பொய் திருட்டு ஓட்டுல ஜெயிச்சாரு, அதனால உடனே பதவி நீக்கம் பண்ணுங்க, இந்த அரசை டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னு போய் கேஸ் போடுங்க. கேஸ் போட வக்கு இல்லாத நீங்க எல்லாம் இப்ப ஓட்டு திருட்டுன்னு பத்தி பேசலாமா நீங்க?
நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், தூய்மை பணியாளர்கள் அந்த பதினான்கு நாட்கள் போராட்டம். இப்போ வரைக்குமே தூய்மை பணியாளர்கள் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து இப்போ வரைக்கும் பணிக்கு செல்லவில்லை. அதாவது ராம்கி நிறுவனத்துக்கு போன தொழிலாளர்கள் எல்லாருமே இப்பவும் வந்து அவங்க பணிக்கு போகாம மூவாயிரம் டன் கணக்குல குப்பைகள் வந்து வட சென்னையில குவிந்து இருக்கு. இது அடுத்த கட்ட நடவடிக்கை கோர்ட் என்ன நடவடிக்கை எடுக்கும்?
இல்ல, இது இது கோர்ட் நடவடிக்கை எடுப்ப இப்போ இவங்க முதலமைச்சரும் சேகர் பாபு, அல்லேலூயா பாபு அவர்களும் மேயர் அவர்களும் அவங்கள ஏதோ பேசி நாங்க வந்து கன்வின்ஸ் பண்ணிட்டோம், அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்றோம்னு சொல்லிட்டோம், ஊதிய உயர்வு தருவோம்னு சொல்லிட்டு எல்லாமே நாங்க அவங்ககிட்ட பேசிட்டு அவங்க ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு இரவோடு இரவாக அவர்களை கைது செய்து, சுதந்திர தினத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இரவோடு இரவாக கைது செய்து அவர்களை நாங்க சமாதானப்படுத்தி கடைசியில அதுல இருந்து ஒரு ஒரு நாலஞ்சு நாலு நாடக நடிகரை வச்சு அவங்களுக்கு பிரியாணி எல்லாம் போட்டு அவங்களே இப்ப முதலமைச்சரை வாழ்த்துற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணி ஒரு நாடகத்தை நடத்தி, ஏற்கனவே நாடக கம்பெனி தானே, திமுக என்பது நாடக கம்பெனி தானே, ஒரு நாடகத்தை நடத்தி முடிச்சுட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னா, இதுக்கு மேலே நீங்க போய் போராடுனீங்கன்னு சொன்னாக்கா ஒட்டு மொத்தமாகவே அவங்களுக்கு மிரட்டல் பயங்கரமா போயிருக்கு அந்த தொழிலாளர்களுக்கு. அதனாலதான் அவங்க இன்னைக்கு போய் அங்க போய் உட்காரத்துக்கு பயப்படுறாங்க, திரும்ப போராட்டம் நடத்த பயப்படுறாங்க. ஏன்னா அந்த இப்ப இவரே சொல்லிட்டாரு, யார் திருமாவளவன் என்ன சொன்னாரு, அவங்க திரு குப்பை வரம் குப்பை வாரிட்டே தான் இருக்கணுமா, காவாலரும் காவாலர் பேர் கழுவிட்டே தான் இருக்கணுமா, அவங்களுக்கு மாற்று வேலை எதுவும் கிடையாதான்னு இன்னைக்கு சொல்றாரு.
ம்
அன்னைக்கு என்ன சொன்னா அவங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணுங்க, ஊதிய உயர்வு கொடுங்கன்னு அன்னைக்கு சொன்னார். அப்போ முன்னுக்கு முரண் முரணாக பேசுறாங்க. அதனால இவங்க யாரையும் நம்ப முடியல.
கண்டிப்பா.
இவங்க வந்து யாரை நம்பி நாம வந்து போராட்டத்துல இறங்குறது, யாரை நம்பி நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போறதுங்கிறதுல ஒரு சிக்கல் இருக்கு. அதே போலதான் ராம்கே நிறுவனம் வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் இவங்களுக்கு ஆதரவா வெளியே வந்துட்டாங்க, நாங்க வேலை செய்ய மாட்டோம். இன்னும் ஒரு வாரம் இந்த நிலை நீடிச்சா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் சென்னை நகரம் எவ்வளவு நாரி போன நகரம் என்று. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பாத்தீங்கன்னா குப்பைகள் அதிகமான நகரமாக, நாற்றம் அடித்த ஒரு நகரமாக மாறிடும். அதுல மாற்று கருத்து கிடையாது. அதுக்குள்ள இவங்களுக்கு ஒரு நடவடிக்கை இருக்கணும், அவங்களுக்கு ஒரு மாற்று வழியை வந்து தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தி தரணும்.